ரொம்ப சந்தோஷமா இருக்கணுமா எல்லாருமே கவலையே இருக்கக்கூடாதுங்க என் உள்ளத்துல கடினமான நெருக்கமான தன்மையே இருக்கக்கூடாது என்ன செய்யணும் தெரியுமா எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்து விடுங்கள் கவலையெல்லாம் ஓடி போயிடும் யாராவது உங்களை பற்றி பேசியிருந்தால் யாராவது உங்களுடைய உரிமைகளை எடுத்திருந்தால் யாராவது உங்களுடைய உள்ளத்தை நோவினைப்படுத்தி இருந்தால் யாராவது செல்வத்தால் உங்களை பகைத்திருந்தால் உங்கள் சொத்துகளை சூறையாடி இருந்தால் அதையெல்லாம் உள்ளத்திலிருந்து தூக்கி போடுங்க உள்ள நிம்மதியை அடைஞ்சிடும் ஒரு நாற்பது கிலோ அந்த நாற்பது கிலோல அவர் இவரை பற்றி பேசினது இவர் அவரை பத்தி பேசினது அவர் அவருடைய உள்ளத்தை காயப்படுத்தினது அவர் அவரோட சண்டை போட்டது அவருடைய மனைவி அவரோட சண்டை போட்டது அ மனைவி குடும்பம் அவரோட சண்டை போட்டது எல்லாத்தையும் நாற்பது கிலோவாக ஏந்திட்டு போறாரு போகக்கூடிய வழியில சரி பரவாயில்லை இவர் நம்மளை ஏசி இருந்தார் இவரை மன்னிச்சிடுவோம் அவர் நம்மளை சண்டை போட்டு இருந்தார் அவரை மன்னிச்சிடுவோம் எவன் சொத்த சூறையாடி இருந்தார் பரவாயில்லை மன்னிச்சிடுவோம் நம்ம என்ன ரப்பா நம்ம என்ன இந்த உலகத்துல மலக்கா மனிதர் தானே எல்லாரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் மன்னித்து விடுவோம் என்று மன்னிப்பை வழங்கிக் கொண்டிருப்பவன் அவனுக்கு செய்த பாவத்திற்காக அவன் மகிழ்ச்சியோடு வாழ்வான் ஆனா இன்னைக்கு எப்படி நான் ஏன் அவனை மன்னிக்கணும் என்ன பத்தி ஏன் அவன் பேசுறான் மனிதர் என்றால் அதை குறித்து கவலைப்படுகிறாய் உன்னை பற்றி ஒருவன் பேசுகிறான் என்றால் ஏன் அதை குறித்த கவலை உனக்கு ஏன் கவலை அவன் உன்னை விசாரிப்பான குறித்து பேசியது பொய் என்றால் அல்ல நாளை மறுமையில் உன்னை எழுப்பி கேட்பாடா உனக்கு அதன்படிதான் தீர்ப்பு கிடைக்குமா உனக்கு அவன் சொல்லியதன்படிதான் சொர்க்கமா நரகமா ஒருவன் உன்னை இவர் வழிகேடர் என்று சொல்லுகிறான் ஒருவர் உன்னை நீ சுந்தர் ஜமாத்தை சார்ந்தவர் இல்லை நீ எல்லாம் மழி கேட்டார் என்று சொல்கிறான் ஒருவன் உன்னை சலபி இல்லை என்று சொல்கிறான் ஒருவர் உன்னை நீ சரியான அக்கீதா இல்லை என்று சொல்கிறான் நீ நரகம் செல்வாய் என்று சொல்கிறான் ஏன் கவலை உங்களுக்கு உங்களை சலசிகளாக உங்களை சுண்ண ஜமாத்தை சார்ந்தவர்களாக உங்களை அக்கீதாவில் சரி உள்ளவர்களாக யார் ஏற்றுக்கொள்ள வேண்டும் யார் ஏற்றுக்கொள்ள வேண்டும் யார் அல்லாஹ் அவன் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு கழிவை சுமக்கக்கூடிய மனிதன் ஏற்றுக்கொண்டால் என்ன ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன அபூபக் ஹரதி அல்லாஹ் தன்னுடைய மகள் ஆயிஷாவின் மீது மிஸ்டர் ஹரதி அல்லாஹ் குழான் அவர்கள் உதவி செய்த தன்னுடைய வளர்ப்பு அடிமை அவதூரை பரப்புகிறான் தன் மகளை பற்றி அருவருக்கு செயலோடு ஒப்பிட்டு பேசுகிறார் மிஸ்டர் அபூபக்கர் சொன்னார்கள் ورمضان مستحقين من ظلم سي مرتين الله وسلم ولا يأت الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى واليتامى والمساكين وابن السبيل ولا يأت لأولي الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا فليصفحوا யாரும் இப்படி கண்ணியம் கொடுக்கப்பட்டவர்கள் சத்தியம் செய்ய வேண்டாம் உதவியை நிறுத்துவோம் என்று ஏழைகளுக்கும் ஹாஜர்களுக்கும் கொடுத்து வந்த உதவியை அவர்கள் விட்டு கொடுக்கட்டும் மன்னிக்கட்டும் அதுல துகை பூண ஐயா நான் என்ன கேக்குறேன் நீங்க உங்களை கேட்டுக்கோங்க அல்ல கேட்கிறா அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா நீங்கள் செய்த பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் ஆனால் உங்களுக்கு ஒருவர் செய்த பாவத்தை மன்னிக்க மாட்டீர்களா ரப்ப உங்களுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் உங்களுடைய உள்ளத்தை ஒருவர் நோவினைப்படுத்தினால் மன்னிக்க மாட்டீர்களா தன்னுடைய சாட்சாவுடைய ஈர குழையை கடித்து துப்பிய பெண்ணை அல்லாவுடைய தூதர் மன்னித்தார்கள் மதீனாவின் குழப்பத்திற்கும் போருக்கும் காரணமானவன் மரணிக்கின்றான் மகன் வருகிறார் என்னுடைய தந்தைக்கு உங்களுடைய ஆடை கப்பனாக மாற வேண்டும் கரட்டி கொடுத்தார்கள் அல்ல தூதர் தொழுகை நடத்த வேண்டும் அவருடைய ஜனசாபிற்கு முன்னால் இருக்கிறார்கள் ஒருமேர் வந்தார்க அல்லாஹ்வுடைய தூதரே அல்லாஹ் குரானில எழுவது முறை மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்க மாட்டான் என்று சொல்லுகிறான் அவருக்கு தொழுகை நடத்தப் போகிறீர்களா அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் எழுபது முறையும் அதிகப்படுத்தி கேட்பேன் மன்னிப்பை அவருக்கு தொழுகை நடத்துவேன் தன் எதிரியை மன்னித்து ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தின் சமூகத்தின் குழப்பத்திற்கும் காரணமான அப்துல்லா சலூலை மன்னிப்பதற்கு உங்களுடைய தூதர் தயாராளர்கள் என்றால் அந்த தூதரை பின்பற்றக்கூடிய நீங்களும் நானும் எனக்கு ஒருவர் நோவினை செய்திருந்தால் என் உள்ளத்தை காயப்படுத்தி இருந்தால் எனக்கு மாற்றமாக பேசியிருந்தால் என் சொத்தை சூறையாடி இருந்தால் நான் மன்னிக்க மாட்டேன் என்றால் ரசூல் எங்கே தூதரை பின்பற்றுதல் எங்கே என் ரப்பு என்னை மன்னிக்க வேண்டும் என்று எப்படி நான் விரும்ப முடியும் எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்து விட்டு கொடுத்தால் கவலை இருக்கார் இல்ல அவர் என்ன ஏசினது அவர் என்ன துக்கப்படுத்தினது அவர் என்ன காயப்படுத்தினது அவரை பார்க்கும் போதெல்லாம் ஏன் என்ன பத்தி அவர் பேசினார் ஏன் என்னை பத்தி அவர் இப்படி நடந்து கொண்டார் ஏன் இப்படி அவர் செஞ்சிட்டாரு அவர்கிட்ட எப்படி நான் பேச முடியும் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் சுமந்து கொண்டிருந்தால் உள்ளம் நெருக்கும் வாழ்க்கையில் நிம்மதிய பெற்றோர்கள் ஏதாவது மாறுபட்டு பேசியிருந்தால் கூட என் பெற்றோரிடத்திலே பேச மாட்டேன் அவர்கள் எனக்கு இப்படி பேசியதால் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் பிள்ளைகளும் சமூகத்தில் தப்பா பேசியிருந்தா பேசியிருந்தாட்ட பேசமாட்ட இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எவ்வளவு கவலை இருக்கும் அவங்க உள்ளத்துல அதை மன்னிக்கட்டும் அவங்க என் புள்ள தானப்பா ஏன் மாப்பா தானே ஏன் அம்மா தான ஏன் சகோதரன் தான ஏன் மூமினான தோழன் தானே பரவாயில்ல அல்லாஹ் மன்னிக்கட்டும் அல்லாஹனுக்கு கருண் செய்யட்டும் அல்லாஹ் அவனுடைய உள்ளத்தை நான் பற்றி நல்ல எண்ணங்களை ஏற்படுத்தட்டும் என்ன துவான் துவரா செய்து பாருங்கள்